ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா home tour தான் பார்க்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க கமெண்ட்டில். ஸோ அவங்களுக்காகவும் நம்ம எல்லா சப்ஸ்கிரைபருக்காகவும் இந்த வீடியோ. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ இருக்க வீட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடு கட்டிகிட்ருக்கோம், அது இன்னும் ஒர்க்கு போயிட்டு இருக்குது. ஸோ அந்த வீடு முடிஞ்சதும் நான் அந்த வீட்டை உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த வீடு கட்ட இன்னும் எத்தனை வருஷம் ஆக போதோ அதுக்குவே தெரியலை. பார்த்திங்கன்னா இந்த வீடு பார்த்திங்கன்னா குட்டியோண்டு வீடு தான், சிம்பிளாக டக்குன்னு முடிஞ்சிரும். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இப்போ நம்ம வெளியில இருந்து வீட்டுக்குள்ளே வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே,
அங்கே போகலாம். பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் பிள்ளையாரோட நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம இப்போ இருக்க வீடு. இங்கே பார்த்திங்கன்னா இது நம்ம வீட்டு வாசல். குட்டி வாசல் தான், அதனால தான் குட்டி குட்டி கோலமாக போட்டிருக்கேன். அங்கே ஒரு பைப்பு இருக்குது, அடி பைப்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைடில் ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ இங்கே பார்த்திங்கன்னா என்ன இருக்குன்னா அடுப்பு, விறகு அடுப்பு. இதை நீங்கள் அடிக்கடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஓகே வாங்க அப்படியே நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் டோரு. எடுத்தோடனே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய மிஷின் தான் இருக்குது. என்னோடய டெய்லரிங் மிஷின் தான் இருக்குது. அதில் ஆதி வந்து கார் பார்க்கிங் பண்ணியிருக்கான். அவனோட ஹோண்டா கார் இங்கே தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சார் வந்து என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? அவங்க பிஸியாக இருக்காங்க. ஆதி தூங்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க உள்ளே வந்துட்டோம். இதுதான் நம்ம ஹால். ஏன் ஹாலுன்னா இங்கே தான் டிவி இருக்குது. ஸோ அதனால இதுதான் ஹாலு. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம பெட்ரூமு. ஸோ பெட் இருந்தால் பெட்ரூம் தானே, எல்லாமே ஒரே இடத்துல தான் இருக்கும் நம்ம வீட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ஃபோட்டோ இருக்குது. இதுதான் என்னோடய ரிசப்ஷன் ஃபோட்டோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது five month baby shower photo. அப்படியே வந்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா என்னோடய கல்யாணத்தில் என் தம்பி பண்ண கிஃப்ட்டு, வாழ்த்து மெடல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என் கம்பெனியில் எடுத்த பிக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் ஃபைவ் மந்த் பேபி ஷவர் தான். ஆனால் ஆதி வந்து கீழே தள்ளி விட்டான், அதனால் இங்கே மாட்டாமல் அப்படியே இருக்குது. ஸோ அப்படியே வாங்க. ஓகே, இதுதான் பெட்ரூம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோபா கிடக்கு. இதோட பேலன்ஸ் சோபாலாம் எங்கே இருக்குன்னா வெளில கிடக்கு. இங்கே இடம் இல்லாதனால வெளியில் கிடக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பீரோ உள்ளே என்ன இருக்குன்னா திறந்து பார்க்கலாமா அப்படின்னா யாரும் கேட்கல. அதாவது சப்ஸ்கிரைபர் யாராவது உங்கள் பீரோவை திறந்து காட்டுங்க அப்படின்னு கேட்டால் நான் கண்டிப்பாக திறந்து காட்டுறேன். இது என்னோடய ட்ரெஸ் தான் ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வந்தீங்கன்னா நம்மளோட பூஜை ரூம்.
எனக்கு ரொம்ப சிவன் தான் பிடிக்கும். ஸோ அதனால் இங்கே சிவன் தான் நான் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நம்ம எனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் நான் எப்போவுமே நான் இங்கே தான் இருப்பேன். அதனால தான் சிவனை நான் ஃபஸ்ட்டில் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே எல்லா சாமியும் வச்சுருக்கேன் பாருங்கள். பெருமாள், நம்மளோட பூஜை ரூம் இது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆறு மணி ஆகிட்டதுனால சாமி கும்பிட்டாச்சு, விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. ஸோ நீங்களும் சாமி கும்பிட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா இருக்காங்க இங்கே. சாமி ரூமில் அப்பாவெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. நாம் அதெல்லாம் கேட்க மாட்டோம். நம்மளுக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்வோம். ஏன் அப்பாவை நான் இங்கே வச்சுருக்கேன்னா, நான் கண்ணால் பார்த்த முதல் தெய்வம் எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா எனக்கு எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுத்தாங்க. இருந்த வரைக்கும் பெஸ்ட்டாக தான் கொடுத்தாங்க. அவங்க இல்லாதப்ப நான் என்ன கஷ்டப்படுறேன்னு எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கஷ்டம். ஸோ ஓகே வாங்க, அப்பாவை பற்றி பேசினா நான் அப்படியே போயிடுவேன். ஸோ நான் பாதி நாள் இருக்கிற இடமே இங்கே தான். ஏன்னா எல்லா எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் கோவம் வந்தாலுமே யாருக்கிட்டேயும் சண்டை போட மாட்டேன். அமைதியாக வந்து இங்கே உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணால் எல்லாமே சரியாயிடும். அப்படியே வாங்க போகலாம் சாமி ரூம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சோபாவில் பேலன்ஸ் சோபா இங்கே கிடக்குது. அப்படியே வாங்க, இது நம்மளோட பிரிட்ஜு. பிரிட்ஜு பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணவா? ஓப்பன் பண்ணட்டுமா? ஆஹா, ஓப்பன் பண்ண மாட்டேன். யாராவது பிரிட்ஜு டூர் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் மட்டும்தான் நான் போடுவேன். ஓகேவா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆதியோட அந்த என்னது குழந்தை பிறக்கிறதுக்கு கொடுப்பாங்க இல்லையா, அந்த பாக்ஸு. இதில் தான் என்னோடய மேக்கப் திங்ஸ் எல்லாத்தையும் நான் வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய கிச்சன். கிச்சன் பார்த்திங்கன்னா இதுதான். எல்லாமே இங்கேயே தான் இருக்கும், எதுவுமே தூரமாகலாம் போக வேணாம். இதுதான் என்னோடய கிச்சன். ஸோ இங்கே தான் இன்னும் மிச்சம் பாதி நேரம் நான் இங்கே தான் இருப்பேன். இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதியம் வச்சதில் மிச்சம் சாம்பார் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மதியம் இட்லி தோசைக்கு வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே இருக்குது. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இப்போ திங்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ வாங்க, இந்த கிச்சன் முடிஞ்சிருச்சு. தண்ணி இருக்குது குடிக்கிறதுக்கு, ரெண்டு தண்ணி. ஏன்னா இங்கே தண்ணி ரொம்ப பஞ்சம், குடி தண்ணி வெளில இருந்து தான் எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா அவங்க சதீஷோட ட்ரெஸ் எல்லாமே இங்கே மாட்டியிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். என்ன டக்குன்னு முடிஞ்சிருச்சுன்னு பார்க்குறீங்களா? பாருங்கள், நம்ம வீட்டோட ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன்.
பார்த்தீங்களா? இதுதான் அந்த செட்டு. எங்கள் வீட்டுக்காரவங்களே போட்டது. அந்த ஒர்க்கு தான் அவங்க பார்க்குறாங்கன்றதுனால அவங்களே போட்ட செட்டு தான். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் எங்கள் வீடு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஏதாவது உங்களுக்கு home tour மாதிரி வேறு ஏதாவது வீடியோ போடணுன்னாலும் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். ஓகே.